திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொன்றா மன்றாக்கும் புதல்வரும் நன்றா மன்றார்க்கின்றுரு துணை பொன்றா நின்றாட்டம் பெருகிய புவியூடே. பொங்கா வெங்கூற்றம் பொதி தரு சிங்காரன் சேர்த்திங்குயரிய புன்கூடொன்றாய் கொண்டுரை தரும் உயிர்கோல. நின்றா நின்றேத்தும் படிநினை உந்தானும் போச்சென்றுயர்வர நிந்தாகும் பேச்சென்பது பட நிகழா முன். நெஞ்சால் அஞ்சார் பொங்கிய வினை விஞ்சாதென்பா சென்றகலிட நிந்தால் தந்தாட்கொண்டருள் தர நினைவாயே. குன்றால் விண்டாள் குங்குடை கொடு கன்றா முன்காத்துங் குவலைய முண்டார் கொண்டாட்டம் பெருகிய மருகோனே. கொந்தார் பைந்தார் தென் குயகுர மிந்தால் சிந்தா சிந்தையில் மயல் கொண்டே சென்றாட்கொண்டருள் என மொழிவோனே. அன்.